ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Sir, I am prepared T R B exam and write the previous year question paper test, but I come I am complete seven unit. Once I wrote the test seven unit questions got fifty five out of seventy. சரிங்களா, எழுபதுக்கு ஐம்பத்தஞ்சு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. How it's rectify, give some idea for preparation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ thank you உங்களுக்கு வந்து சொல்லிக்கலாம். அவங்க வந்து எழுபது மார்க்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுகிறேன், ஐம்பத்தஞ்சு மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டெஸ்ட்டு என்ன தான் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து படித்தாலும், இல்லை நம்ம ஏற்கனவே ஒரு சில கொஷின் வந்து டெஸ்ட் எழுதியிருப்போம், அது எழுதுனாலும் நம்ம டெஸ்ட்டுன்னு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லணும்னு வச்சிங்களேன், திருப்பி திருப்பி பார்த்த கொஷினாக இருந்தாலும் ஒன் ஆர் டூ வந்து என்ன இருக்கும், மிஸ்டேக் ஆகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் அது எது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வச்சுங்க. நிறைய பேர் வந்து டெஸ்ட் எழுதும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு சில வீடியோஸ் வந்து சொல்லியிருக்கோம், டெஸ்ட்டு நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதுதான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு பத்து கொஷின் நான் வந்து ஆன்சர் பண்ண போகிறேன். இப்போ பத்தில் ஃபஸ்ட்டு கொஷின் வந்து எனக்கு ஆன்சர் நல்லா தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஆன்சர் எழுதுருங்க. இப்போ ரெண்டாவது கொஷின் ஒரு ஆன்சரை செலக்ட் பண்ணுறேன், பி அப்படிங்கிற ஒரு ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அதை வந்து ஆன்சர்ஸ் வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டாவது கொஷினை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சிங்க, சரிங்களா. அதுக்கடுத்து இப்போ மூணாவது கொஷின் ஆன்சர்ஸ் பண்ண போகிறேன். மூணாவது கொஷினும் எனக்கு வந்து ஆன்சர் தெரியவே இல்லை, சரிங்களா. ஆனால் ஆன்சர் பண்ணுறேன் ஒரு ஆப்ஷன் போட்டு அப்படின்னா அந்த மூணாவது கொஷினும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணி வச்சிங்க, சரிங்களா. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த கொஷின் வந்து தெரிஞ்சு ஆன்சர்ஸ் பண்ணுறோம் அல்லது தெரியாமல் ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. ஒன்று வந்து எனக்கு ஆன்சர் கரெக்டாக தெரியுது, அதனால் அதில் எந்த ஒரு மார்க்கும் பண்ணல. ரெண்டாவது கொஷின் டவுட்டாக இருக்குது, அதனால் ரெண்டாவது கொஷினை நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, ரவுண்ட் பண்ணி வச்சிங்க. அதே போல் மூணாவது கொஷின் ஆன்சர் பண்ணுறீங்க, மூணு எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா, இல்லை ஆன்சரே தெரியலனா அதை நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, ரவுண்ட் பண்ணி வச்சிங்க. அதற்கடுத்து நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் வந்து இப்போ என்ன பண்ணுவீங்க, செக் பண்ணுவீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவீங்க. இப்போ ஒன்றாவது கொஷின் உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சு நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க, சரிங்களா. சப்போஸ் அது வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னா அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டாவது கொஷினும் உங்களுக்கு தெரியாமலே ஆன்சர்ஸ் பண்ணியிருப்பீங்க, மூணாவது கொஷினும் அதே மாதிரி தெரியாமலே ஆன்சர்ஸ் பண்ணியிருப்பீங்க, அது வந்து ரைட்டாக வந்திருக்கும் ஒரு சில டைம், சரிங்களா. அப்போ அந்த மாதிரியான டைமில் அது ஏன் நமக்கு தெரியல அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த எந்த கண்டென்ட் வந்து படிச்சிங்களோ அதை வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ரைட்டாக வந்துருச்சு அப்புறம் ஏன், ஏன்னா அடுத்த டைம் வந்து அதே கன்ஃபியூஷனில் நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்சர்ஸ் பண்ணுவோம். ஆப்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு அது மார்க் ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நான் சரியாக தெரிஞ்ச கொஷினை வந்து தப்பு பண்ணீங்க அப்படின்னா இதை ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டவுட்டில் கொஷின் போட்டது அது ரைட்டாக வந்துச்சு அல்லது தப்பாக வந்துச்சுன்னா அது எதனால் அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, கிராஸ் செக் பண்ணீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பத்து கொஷின் இல்லை ஐம்பது கொஷின் அல்லது நூறு கொஷினுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்கன்னா அது எது எல்லாமே மிஸ்டேக் வந்துச்சோ அதுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒதுக்குங்க. சரிங்களா? ஆஃப் அன் ஹவர் ஒதுக்கி எந்தெந்த கொஷினில் மிஸ்டேக் வந்துச்சு, எந்தெந்த கண்டென்ட்டு நமக்கு புரியல அப்படிங்கிறத அந்த யூனிட் படிக்கிறப்ப அடுத்து வந்து அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு திருப்பி பாருங்கள். டெஸ்ட்டு நீங்களாக செல்ஃபாக எழுதுற மாதிரி, செல்ஃபாக எழுதும்போது அல்லது சென்டர் எழுதும்போது கொஷின் பேப்பர் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்க போகுது. சரிங்களா? அப்போ வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எழுதுனீங்கன்னா அடுத்த டைம் வந்து அது அந்த தப்பு பண்ண கொஷின்ஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது டவுட்டில் போட்ட கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் வந்து என்ன பண்ணிக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம அப்படியே ஒரு நூறு கொஷினுக்கு டெஸ்ட் எழுதும்போது டவுட்லேயே நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் போட்டிருப்போம். சரி, ஆன்சர்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது வந்து நம்மளுடைய செல்ஃப் டெஸ்ட்டு தான், நம்ம இஷ்டம். சரிங்களா? நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பேப்பர்ஸ். சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த கொஷினில் மார்க் பண்ணி வச்சுங்க. சப்போஸ் வந்து சரியானாலும் சரி தப்பானாலும் சரி ஏன்னு சொல்லிட்டு பார்த்துங்க. நீங்கள் சரின்னு நினச்சி பண்ண கொஷின்ஸ் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து என்னென்னு பண்ணுங்கள், ஏன்னு பாருங்கள். அதே போல் ஒரு கொஷினை டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க, அதில் எந்த ஒரு மார்க்கும் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மார்க்கு குறைஞ்சதுன்னா ஒரு ஒன் வீக்கு கழித்து அந்த யூனிட் வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து என்ன பண்ணி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள், மார்க் இன்க்ரீஸ் ஆகுதா அல்லது வந்து டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு எழுபது மார்க்ஸுக்குன்னா ஒரு அஞ்சு மார்க்கு அல்லது வந்து ஒரு பத்து மார்க்ஸு மினிமம் வந்து எக்ஸாம் டிஆர்பி எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா எழுதுகிறவங்கள்ட்ட மார்க் கட் ஆஃப் அந்த இன்பிட்வீனில் போய் நிற்பாங்க. சரிங்களா? செலக்ட் ஆகிறதுக்கும் அந்த கட் ஆஃபோட லாஸ்ட்டில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கொஸ்டின் நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டேன், அதெல்லாமே சரியாக போட்டிருந்தா அது வந்து நான் வந்து செலக்ட் ஆகிருப்பேன். இது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஆன்சர் தான். சரிங்களா? யாராதெல்லாம் அந்த மிஸ்டேக் வந்து குறையுதோ அவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் ஆவாங்க. பதினஞ்சுங்கிறத பத்து, பத்துங்கிறது அஞ்சு, அஞ்சுங்கிறது ரெண்டு, மூணு, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச கொஷின். சரிங்களா? எங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கொஷினை வந்து தப்பு பண்ணுறோமோ அங்கே தான் நமக்கான கட் ஆஃப் வந்து என்ன பண்ணுது போகுது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் வந்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் வந்து என்ன இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அவங்க சரியாக போட்டிருந்தாங்கன்னா அவங்க கட் ஆஃபில் இருப்பாங்க முன்னாடி லிஸ்ட்டில். நம்ம வந்து தப்பாக போட்டதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பின்னாடி இருக்கோம். சரிங்களா? அதனால் டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப இதெல்லாம் மைண்டில் வச்சுங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். அதை வந்து கொஞ்சம் சப்போஸ் நீங்கள் வந்து குரூப்பாக படிச்சிங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் படிக்கிறீங்க அப்படின்னா அதை கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சில புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன் அந்த ஆன்சர்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அதனால் அதெல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ஜெக்டிவ் புக்ஸ் வந்து நிறையா இது இருக்குது. சரிங்களா? எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே மோஸ்ட்லி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான புக்ஸும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை கூட நமக்கு டிஆர்பி அதுக்கு சிலபஸ் எல்லாமே ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த புக்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பார்த்து ரெஃப் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது இதெல்லாமே மைண்டில் வச்சுங்க. மார்க்ஸ் வந்து ஒரு சார் வந்து கமெண்ட் பண்ணியிருக்க மாதிரி, சார் ஆர் மேம் அவங்க கம கமெண்ட் பண்ணியிருக்க மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்தீங்க, சரிங்களா? அது ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டுவாங்க. இந்த டெஸ்ட்டு நான் வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன், அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ, அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ. நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நமக்கு டைம் டிலே ஆகிட்டுருக்கு. இந்த டிலே டைமை நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட்டில் ரெடியூஸ் ஆகிற மாதிரி பாருங்கள். எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோமோ அது கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? ஒரு சில கண்டென்ட் எல்லாமே நம்ம டிஆர்பியுமே மிஸ்டேக் பண்ணியிருப்போம். அப்போ அது நமக்கு புரியலன்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? அப்போ அந்த யூனிட் எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணி வச்சுங்க. சப்போஸ் பார்க்குற உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சால் சொல்லுவோம், இல்லை யார்ட்டையாவது கேட்டு கூட நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ thank you for வாட்சிங்.